என்ன ரெண்டு பேரும் இங்கேயே நின்றுட்டீங்க? வாங்க போவோம்.
இல்லைம்மா கையில், நானும் உங்கள் அம்மாவும் சின்ன வயசில் இப்படி தான் ராட்டினத்தில் சுற்றணும்னா அம்புட்டு ஆசைப்படுவோம். வீட்டில் அப்போல்லாம் வசதி இருக்காது. நாலு நாள் காசை தேடி தேடி எடுப்போம். அதுவும் எடுக்கவும் முடியாது. அங்கிட்டும் இங்கிட்டும் ஏதாவது பாட்டில் அது இதுன்னு கிடந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போய் அதெல்லாம் காயலாங்கடையில் போட்டு ஒரு ரூபா சம்பாதிச்சு அதை கொண்டு வந்து இந்த ராட்டினத்தில் சுற்றுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும்.
ஆனா அவ்வளோ கஷ்டமா?
அப்போல்லாம் கொஞ்சம் பஞ்சம்தாம்மா, அந்த அளவுக்கு காசு பணம்லாம் இல்லை. ஆனாலும் வயிறு காயாத அளவுக்கு நம்ம வீட்டில் சாப்பாடுக்கு குறைவில்லாமல் இருக்கும். அதனால எனக்கு இந்த சின்ன வயசு ராட்டினத்தை பார்த்தாலே எனக்கு அந்த காலத்து இதுதான் ஞாபகம் வரும். அதுவும் இல்லாமல் இந்த ராட்டினத்தில் ஒரு இதில் அவளும் ஒரு இதில் நானும் உட்காந்துக்கிட்டு இந்த கீழே குச்சி அது இதுன்னு வச்சு போடுவோம். அப்படியே சுற்றி சுற்றி அதை எடுத்து எடுத்து விளையாடுவோம். நீ வைக்க நான் எடுக்க, நீ எடுக்க நான் வைக்க அப்படின்னு. அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குமா. அந்த மாதிரி இதெல்லாம் இப்போ எங்கே இருக்குது? இந்த போனில் கீழில் ஆடுறீங்க, அதெல்லாம் அந்த நிமிஷத்துக்கு மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் அதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் எங்களுக்கு அந்த காலத்து இது அப்படி ஞாபகத்தில் இருக்குது. இப்போ தான் இந்த கோணி கீனெல்லாம். அப்போல்லாம் இந்த திருவிழா நேரத்தில் அச்சு வைக்கிறதுக்கு வருவாங்க. அதெல்லாம் அப்படியே கைக்கு வைக்கும்போது அம்புட்டு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லைம்மா, பஞ்சு மிட்டாயி அது இதுன்னு கொண்டு வருவாங்க. இந்த கண்ணாடியெல்லாம் மாட்டிக்கிட்டே அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கிட்டு போவோம் பாரு. ஆத்தாடி ஆத்தா, அது ஒரு தனி சுகம்தான். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு அந்த குடுப்பனையே இல்லை.
நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்பெல்லாம் எவ்வளோ சந்தோஷம், எதுவுமே இல்லைனாலும் அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கீங்க. இப்ப எல்லாமே இருந்தும் சந்தோஷம் இல்லாம தான் நிறைய பேர் இருக்காங்க.
நூற்றுல ஒரு வார்த்தைம்மா, அதுதான் உண்மை. இப்போ இம்புட்டு பணம் காசு இருந்து என்ன புரோசனம்? அந்த காலத்தில் நம்மக்கிட்ட இல்லை, இப்போ இருக்குது, அனுபவிக்க முடியலை. என்னடி நேரங்காலமாக ஆரம்பிக்கிறாங்க, அப்படி இப்படினாங்க. இந்த வருஷம் என்ன இம்புட்டு லேட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரகம் பழிக்கிற இடத்துல பாரு, நம்ம தான் வந்திருக்கோம், ஆளுங்களையே காணோம். சாமிக்கு சொன்ன நேரத்தில் பண்ணுறது இல்லை, அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, நம்மளாம் சொன்னோம்னா அப்புறம் நம்மளை பிடிச்சிக்குவாங்கடி. ஆமாடி, அதுவும் சரிதான். அப்புறம் வரும்போது பாத்தியாடி, அந்த ராசாத்தியோட மவ இந்த பையன் கூட சுற்றிக்கிட்டு இருந்ததை. ஏண்டி ஏன்? ஏற்கனவே இப்படித்தான் அடுத்த பிள்ளை வீட்டை பார்த்து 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 நம்ம வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்காம விட்டுவிட்டேன். இன்னைக்கு அடுத்த பிள்ளைய பேசுகிறோம், நாளைக்கு நம்ம பிள்ளைய இன்னொருத்தவங்க பேசுவாங்கடி. இந்த காலத்து பிள்ளைங்களை நம்பி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லவும் முடியாது. அதுவும் இல்லாமல் அடுத்த வீட்டு பிள்ளைய நம்ம வீட்டு பிள்ளையா நினச்சி அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடி. அதெல்லாம் பேசிவிட்டு அதெல்லாம் வருத்தண்டி. அட இல்லடி, போன வருஷம் வேற பையன் கூட சுற்றிக்கிட்டு இருந்தா, இந்த வருஷம் வேற பையன். அதுதான் அதை சொன்னேன். அவன் எந்த பையன் கூடயோ சுற்றிட்டு போட்டுண்டி, நமக்கு எதுக்கு? நம்மளே பட்டு திருந்தி வந்திருக்கோம். இன்னும் அடுத்த வீட்டு பிள்ளைய பேசி அந்த பாவத்தை வேற எதுக்கு கொட்டிக்கணும்?
அங்க நிக்கிறத பார்த்தா வித்யா மாதிரி இருக்கு. சரி, அந்த பொண்ணுகிட்ட அன்னைக்கும் பேச முடியல, இன்னைக்காவது பேச முடியுமான்னு பார்ப்போம். சரி, நீங்க ரெண்டு பேரும் இதை பார்த்துட்டு இருங்க, நீங்க வேணா சுத்திட்டு இருங்க, நான் அந்த பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன்.
எம்மா, இந்த ஊர்ல உனக்கு யாரை தெரியும் என்ன தெரியும்? நீ கம்முனு இருமா, அங்கிட்டும் இங்கிட்டும் போவாதம்மா, அப்புறம் அவருக்குள்ள பதில் சொல்ல முடியாது.
ஐயோ, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பெரியம்மா, நான் தான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆளுமை கெட்டு கிடக்கு, புள்ள தனியா போறேன்றது நீயும் வாயை திறக்காம அமைதியா இருக்க. நீ எதுக்குக்கா பயப்படணும்? அவளுக்கு எல்லா விஷயமும் அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. கராத்தே முத கொண்டு அவளுக்கு தெரியும். அதனால எந்த பயமும் இல்லை. என்னமோ போ, எனக்கெல்லாம் பயமா இருக்கும்பா ஒத்தையில போறதுனாலே. நான் போன இந்த நாலஞ்சு பேரோட ஒன்றா போயிட்டு ஒன்றா வந்துடுவேன். தனியெல்லாம் போகிற பழக்கமே இல்லை. நமக்கெல்லாம் அப்படி இல்லைக்கா, நினச்ச நேரம் போவேன் வருவேன். எனக்கு யாரும் எதுவும் கேட்கறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன இது, போய் எத்தனை மணி நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? போனமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல. இதுல வேற பொம்பளை பிள்ளைய வேற கூட்டிக்கிட்டு போயிருக்கா. போன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. நம்ம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு நடக்கிறது. போனோமா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தோமா வந்தோமான்னு வர வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு என்ன வேலை? ம்? சபா, போனை எடுக்கிற மாதிரி தெரியல. சரி, வரும்போது வரட்டும், நம்ம போய் படுப்போம். காலையில வேற வேலைக்கு போகணும்.
சரி வாங்க, முன்னாடி போய் இடத்த பிடிப்போம். நின்றுக்கிட்டே இருந்தால் நேரம் தான் ஆகும்.
வித்யா?
நீங்களா?
ம், நானே தான்.
என்ன இந்த பக்கம்?
திருவிழாக்கு வந்திருக்கோம். அது சரி, அன்னைக்கு நான் கூப்பிட கூப்பிட நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க.
என்னைக்கு?
அன்னைக்கு அந்த ரோட்டு கிட்ட தான் நான் காரை விட்டு இறங்கி வித்யா வித்யான்னு கூப்பிட்டேன். நீங்க பாட்டுக்கு கேட்டும் கேட்காத மாதிரி போயிட்டீங்க.
ஓ அன்னைக்கா? சாரிங்க, நான் கவனிக்கவே இல்லை. அன்னைக்கு ஒரு டார்ச்சரு, அது எப்போ பார்த்தாலும் என் உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதான் அதை நினச்சிட்டு அப்படியே வந்தேன்னா அதான் நீங்கள் கூப்பிட்டது கேட்கல. அது சரி, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கேனவா? ஏதோ இருக்கேன்.
ஏன் என்னாச்சு?
வித்யா, உண்மையை சொல்ல போகணுன்னா I am really sorry.
நீங்கள் எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? நான் என் நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க?
இல்லை வித்யா, எனக்கு உங்களை நினச்சா ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. நான் போய் எதுக்கு தேவையில்லாமல் உங்கள் லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆனேன்னு எனக்கு சத்தியமாக புரியல. அது மட்டும் இல்லை, அவனுக்கும் உங்களுக்கும் கல்யாணம் இருக்குன்ற விஷயம் கூட எனக்கு தெரியாது.
ஐயோ இங்கே பாருங்க, அதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போனது. அதை பற்றி நான் இப்போ பேசக்கூட விரும்பலை.
இல்லை வித்யா, நீங்கள் என்னையும் தப்பாக எடுத்துக்க கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி ஏமாந்தீங்களோ அதே மாதிரி தான் அந்த குடும்பத்தால் நானுமே ஏமாந்துட்டேன். பட் ஓகே, அதுலேருந்து வெளியே வரத்துக்கு நானும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். பட் என்ன மாதிரி நீங்களும் ஒரு பொண்ணு. எனக்கு லாஸ்ன்றது பெருசாக எதுவுமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே லாஸு. அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேராக இருக்கட்டும், உங்களோட வாழ்க்கையில் பல பல கஷ்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே அவன் ஒருத்தன் பண்ணியிருந்தது. நினச்சி பார்க்கவே எனக்கெல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணு கலங்கிடுது. எப்படி இவ்வளோ வலியை நீங்கள் தாங்கிக்கிட்டீங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியல.
உண்மையை சொல்ல போகணுன்னா இதுக்கெல்லாம் காரணமே என் அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான்.
அவங்க என்னை திட்டும்போது சின்ன வயசுலேருந்து இம்புட்டு தூரம் வளர்த்த போதும் அவங்க அருமை என்னன்னு எனக்கு புரியல. ஆனால் எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்து எனக்காக என் கூட நின்னாங்க. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்பா அம்மானா யாருன்னு. என் அப்பாவும் என் அம்மாவும் எனக்காக எவ்வளவோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்காக நான் என்னத்தை பண்ணிட்டேன்? எனக்காக என் அப்பா உயிரவே விட போயிட்டாரு. அப்போ கூட எனக்கு அவங்க பெருசாகவே தெரியலை. இப்படி தான் பிளாக்மெயில் பண்ணுவாங்க பெற்றவங்கன்னு நான் நினச்சேன். கடைசியில் அவங்க சொன்னது தான் உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இந்த வயசில் நம்ம அறியாமல் தெரியாமல் பண்ணுற ஒரு சின்ன தப்பு வருங்காலங்களில் எவ்வளோ பெரிய விளைவை கொடுக்கும்னு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்.
முள்ளுல
சேலை பட்டாலும் சேலையில் முள் பட்டாலும் சேதாரம் என்னமோ சேலைக்கு தான். என் பெற்றவங்களுக்கு நான் கொடுக்குற நன்றி கடன் தான். இப்போதைக்கு அவங்க தான் எனக்கு முக்கியம். அவங்க தான் என் உலகம், அவங்க தான் என் வாழ்க்கைன்னு இருக்கேன். அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி தான் என் சந்தோஷம் முக்கியம். சுயநலமாக நான் யோசிச்சிட்டேன். அதுவும் இல்லாமல் நமக்கு இந்த வயசில் வர இதெல்லாமே லவ் அப்படி இப்படி நினைக்கிறோம். பெற்றவங்க என்னமோ பெற்றவங்களுக்கு நமக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதோ அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது கிடையாது. அவங்க நமக்கு எல்லாமாவும் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனி என் வாழ்க்கை இப்படி தான். இனி எவர் யாரை பற்றியும் நான் யோசிக்கிற நிலைமையிலையும் இல்லை.
சத்தியமாக சொல்கிற வித்யா, எனக்கு ஒன்று நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன பண்ணுறது, நமக்கு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் மாறிடுச்சு. ஆனால் தன்னம்பிக்கை மட்டும் என்னைக்கு விட்டுறாத. இன்னைக்கு நம்மளை வேணான்னு கை கழுவிட்டு போனவங்களும் நாளைக்கு இவங்களை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினச்சி வருத்தப்படணும். அந்த மாதிரி நீ வாழ்வ.
யாருக்காகவும் வாழ்கிறனோ இல்லையோங்க, என் அப்பா அம்மா மட்டும்தான் முக்கியம். அவங்களுக்காக வாழ்ந்தால் மட்டும் போதும்.
ஆனால் எனக்கு ஒன்றை மாதிரியெல்லாம் அவன் எப்படியோ போட்டும்ல விட தோணலை. அவன் கையில் எப்போ கிடைச்சாலுமே அவனை வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு தான் தோணுது. என்ன பண்ணுறது, கையில தான் சிக்க மாட்டேங்கிறான்.
இல்லைங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, முறைப்படி எல்லாமே நடந்துச்சு. அப்படி இருந்தும் ஏங்க வேணான்னு சொன்னீங்க? உங்கள் வாழ்க்கை, நான் வந்து அதில் டார்ச்சரோ எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல. சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாம்ல.
வித்யா, உங்களுக்கு புரியுதா புரியலையா? ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸை புரியாதவன் காசு பணத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறவனோட எப்படி வாழ முடியும்? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் லவ் மேரேஜ் தான். இப்போ வரைக்கும் என் அப்பா தங்க தங்கமாக தாங்குறாரு என் அம்மாவை. என் அம்மா பேச்சை மீறினதே கிடையாது. அப்படியேப்பட்ட உறவு எங்க, இவன் எங்க? எப்போ பார்த்தாலும் உன் அப்பா அதை சொல்கிறாரு, உன் அம்மா இதை சொல்கிறாங்க, காசு காசு காசு. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப டாக்ஸிக்காக இருந்துச்சு அந்த லைஃபு. கல்யாணம் ஆனதுலேருந்து எனக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு நான் நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்கேன். பட் ஆனால் என்ன, உன்னைய பார்க்கணும், ஒரு தடவையாவது உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும்னு எனக்கு தோணுச்சு. அதுக்காக தான் நான் வந்தேன்.
ஏமாந்த நம்ம என்னமோ இப்படி இருக்கும். ஆனால் ஏமாத்துறவன் நல்லா தானே இருக்கான்.
நல்லா இருக்கானாவா? அவங்க அப்பா அவனை அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டாராமா. பொண்ணுங்க பாவம் என்ன சும்மாவா விடும்? அதுக்கு ஏற்ற மாதிரியான பலனை தான் அவன் அனுபவிச்சுட்டு இருக்கான்.
ஓ சரி சரி.
ஏன் வித்யா, உங்க மனசுல இப்பயும் சரவணன் இருக்கானா?
இல்லைங்க, சத்தியமா இல்லை. என் அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான் இருக்காங்க.
இல்லை, அவனை பற்றி பேசின ஒன்றுமே கண்ணு கலங்கரமாக இருக்கே, அதான் கேட்டேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் மனசில் யாருமே இல்லை. அவன் என்னை எப்படி நினச்சானே என்னன்ட்டு எனக்கு தெரியாது. ஆனால் நான் உண்மையாக தான் விரும்பினேன். அதுக்கப்புறம் யார் மேலேயும் நம்பிக்கையும் வரல. அவ்வளோதான் வாழ்க்கை.
வித்யா, கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பையன் வருவான். அவன் எல்லாமாவும் உங்களுக்கு இருப்பான் பாருங்க.
கல்யாணமே வேணான்றேன், இதில் இன்னொன்னா ஏற்கனவே பாலங்கிணறுன்னு தெரிஞ்சு மறுபடியும் போய் விழுவனா?
இல்லை வித்யா, கண்டிப்பாக உங்களுக்காக வருவாங்க. கண்டிப்பாக நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ம் பார்ப்போம் பார்ப்போம்.
எப்போனாலும் உங்களுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு நான் காத்துட்ருப்பேன். சரியா? உங்களுக்கு எந்த உதவினாலும் சொல்லுங்கள், உங்களுக்காக நான் எல்லாமே பண்ணுவேன்.
ம்.
ஊரு குடியெல்லாம் கெடுத்துவிட்டு இவளுகளுக்கெல்லாம் எப்படிதான் தூக்கம் வந்து தொலையுதுன்னு தெரியல. பொம்பளை பிள்ளைய பெத்தவன் எல்லாம் அங்க தூக்கம் இல்லாம தண்ணி இல்லாம சும்மா இது இல்லாம அப்படி கிடக்குறான். ஆனா இவ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு என்ன தூக்கம், இதுல கொரட்டை வேற கொரட்டை. அடியே விளக்க பாத்துக்கிட்ட
ஐயோ நீயா? நான் கூட யாரோ என்னமோ பயந்து தொலைஞ்சிட்டு போ. சப்பா, ஐயோ இட்டி கிட்டி விழுந்த மாதிரி இருக்குது. யோ தூங்கிட்டு இருக்கேன்னு தெரியுது, எதுக்கு பேய் மாதிரி கத்துற?
இது பேய் மாதிரி கத்துறனா? எடியே எடியே, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரியுதுடி, பத்திக்கிட்டு எரியுது. புள்ளையவா பெத்து வச்சிருக்க?
ஐயோ மறுபடியும் என்னத்தை பண்ணி தொலைஞ்சானே தெரியலையே. மறுபடியும் வந்து ஆடுறானே, அவன் எஸ்கேப் ஆயிட்டான், நான் மாட்டிக்கிட்டே.
ஒரு உலகத்துல வெளியே தள்ள காட்ட முடியலடி உன் பையனால. பிள்ளைங்களை நினைச்சு பெத்தவங்க பெருமைப்படணும். ஆனா உன் பையனும் நீயும் பண்ணுனதுனால நான் வெளியே தலை காட்ட முடியாம தலையில துண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கணும் போல இருக்கே.
இப்ப என்ன ஆச்சுன்னு வந்தது வராததுமா இந்த கத்து கத்துறீங்க? இப்ப யாரு என்ன பண்ணனா?
யாரு என்ன பண்ணுனாவா? அடியே அடியே, புள்ளைய வாடி பெத்து வச்சிருக்க, புள்ளைய பெத்து வச்சிருக்கிற, ரெண்டு பேரும் பண்ணுன வேலையால ஒரு புள்ள வாழ்க்கையை கெட்டீங்களே. அவங்க அப்பா எங்காரு நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறான், குடும்பமாயா இது அப்படின்னு.
அத்தடி யாரு யாரு?
உன் புள்ள எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுத்தான்?
ம்
பணக்கார சம்பந்தம் பணக்கார சம்பந்தம் பெருமை பீத்திக்கிட்டு தெரிஞ்சல்ல அந்த மனுஷன் தான். பாவண்டி, தங்கமான மனுஷன். அந்த மனுஷனை போய் இந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களா? பாரு பாரு, இன்னும் ரெண்டு பேரும் என்ன சீரழிவு பட போறீங்கன்னு பாரு.
ம் நான் கூட யாரை எவரோ நினைச்சேன். அவனா? யோ அவன் ஒரு வீணா போனவன், விளங்காதவன். அவன் பேசுற பேச்செல்லாம் நீ பெருசுன்னு வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா? ஆ? ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம எனக்கு என்ன அடி அடிச்சான் தெரியுமா? ஆ?
பொண்ணா நீ? பொண்ணு இல்லடி, பொறுக்கி.
யோ வார்த்தையை அளந்து பேசியா?
ஒரு ஸ்கேல் வேணா கொடு, அளந்து அளந்து பேசுறேன். நீங்க ரெண்டு பேரும் பண்ணின தப்புக்கு என்னமோ நான் உடந்த மாதிரி ஏன் கழுத்து சட்டையை பிடிச்சு அந்த நெறி நெரிக்கிறது. கொஞ்சம் இருந்தா உசுறு போய் உசுறு வந்திருக்கேன்.
எல்லாம் என்ன ஜென்மம்னு தெரியலடி. பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடு சொல்லி கொடுன்னு சொல்லி அத்தனை தடவை சொன்னேன்டி. வெளியே தலை காட்ட முடியல, கேவலமா இருக்குடி. பாக்குறவன் எல்லாம் கை கொட்டி சிரிக்கிறான், கேவலமா கேவலமான்னு.
ஆமா நீ வேற, அவன் வீட்டில் ஆயிரம் சாக்கடை இருக்கு, அதை நோண்டி அவங்களுக்கு சுத்தம் பண்ண தெரியல. அடுத்த வீட்டு சாக்கடை நோண்டிக்கிட்டு திரிவானுங்க, இது நாத்த அடிக்குதா இல்லையான்னு. ஏன் நீ வேற, உன் பருப்பெல்லாம் என்கிட்ட தான் வேகுமா? ஏன் ஊரா மட்டும் வேகாதா? என்னை மட்டும் அப்படியே கழுத்து பிடிச்சி நெரிச்சு அப்படியே தூக்கி அடிச்ச, இழுத்து போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து தள்ளுன. ஏன் அந்த ஆளு உன்னை சட்டையை பிடிக்கிற வரைக்கும் என்ன உன் கை பூ பறிச்சிட்டு இருந்துச்சா? இழுத்து பிடிச்சி நான் சாத்து சாத்த மாட்டேன்.
என்னடி என்னை ஏத்தி விட்டு கனம் பார்க்கலாம்னு நினைக்கிறியா? தொலைச்சு தொங்க விட்டுருவேன் பாத்துக்க. பொம்பளை பிள்ளைய பெத்தவன் ஆசை ஆசையா வளர்த்து லட்சுமி தேவியே பிறந்ததா நினைச்சு அம்புட்டு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாண்டி. அப்படியாப்பட்ட பிள்ளைக்கு துரோகம் பண்ணா யாரா இருந்தாலும் அதைத்தானே பண்ணுவாங்க.
ஆமா நீ என்னைக்கு தான் உன் பிள்ளைங்களை பெருமையா பேசியிருக்க, ஊரா மட்டும் பிள்ளையே தான் பெருமையா பேசுவ. அதனால தான் இன்னமும் நீ உதப்பட்டு திரியிற.
ம் இப்பதான் புரியுது. உனக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுத்தேன்னு வச்சுக்க, என் தலையில மீறி தபேலா வாசிக்க ஆரம்பிச்சிருவடி, தபேலா வாசிக்க ஆரம்பிச்சிருவேன். இதுக்கப்புறமேட்டுக்கு நீயும் உன் பையனும் ஒன்னா இருக்க கூடாது. அந்த பரதேசி மட்டும் வீட்டுக்குள்ள காலை வச்சான் அவனுக்கு உத விழுகாது, உனக்கு தான் விழுகும்.
என்ன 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 அவன் உள்ள வர்றதுக்கு நான் எனக்கு உழுகுமா? இங்க யாரு, சொத்துல அவனுக்கும் தான் பங்கு இருக்குது, அவனுக்கும் இந்த சொத்துல உரிமை இருக்குது.
உரிமை அவன் கூட சேர்த்து உன்னையே அடிச்சு துரத்திடுவேன். சோத்துக்கு அவன் எங்கிட்டயாவது பிச்சை எடுத்துக்கிட்டு தெரியுமா என்ன சொல்லுவல, நீ ஒண்ணுத்துக்கு இல்லாம ரோட்ல போய் பிச்சை தான் எடுக்க போறேன்னு. அதே மாதிரி அடிச்சு துரத்தனேன்னு வச்சுக்க, பிச்சை தான் எடுக்கணும். எனக்காவது பரவாயில்ல, நாலு பேர் சோத்த போட்டானுங்க, அஞ்சு பத்து கொடுத்தாங்க, ஏன் பொழப்பு ஓடிருச்சு. ஆனா உனக்கும் உன் பையனுக்கும் சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம ரெண்டு பேரும் பிச்சை எடுத்துக்கிட்டு தெரிய போறீங்க. ஒழுங்கா மரியாதையே இருந்துக்க. கட்டுன பாவத்துக்கு உனக்கு கஞ்ச ஊத்திட்டு போறேன். ஆனா அந்த பரதேசி மட்டும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. வந்தா அப்புறம் நீ அவன் கூட போக வேண்டியதான்.
எங்கேயோ போன மாதிரியாத்தா ஏன் மேலே வந்து ஏறாத்தன்ற கதையா? எங்கே இது நடந்தாலும் நமக்கிட்டே தான் ஆடுறான். எப்படியோ இன்னைக்கு அடி விழுகல, ரெண்டு மூணு நாளா அடி அடின்னு அடிச்சு துவைச்சி எடுக்கிறான். என்னமோ தெரியலப்பா. அந்த ஜோசியர்கிட்ட மறுபடியும் போய் ஒரு தடவை கேட்கணும் போல இருக்கு. அப்பயே சொன்னான், காக்காய்க்கு சோற வையே, அதை பண்ணு இதை பண்ணுன்னு கேட்டனா சனீஸ்வரரோட தாக்கம் ரொம்ப தாறுமாறா இருக்கு. இன்னும் முடியிற ஏழரை வருஷத்துக்குள்ள ஏழு ஜென்மத்தையும் ஒரே தான் வலிச்சு எடுத்துட்டு போயிடுவார் போல இருக்கே. அம்புட்டு அடி, கொஞ்சமா நஞ்சமா. அப்பா பாப்பா பாப்பா முடியல முடியல. நான் என்ன அம்புட்டு பாவத்தியா பண்ணுனே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாரு? வாழ்ற காலத்துல நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன், நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சது தப்பா? அதுக்கு போய் என்ன காட்டு காட்டுன்னு காட்டுறாரு.
ஓ, கொசு வேற புடுங்கி எடுக்குதே. ஷமா, தூக்கமும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது, குளிர் அடிக்குதுன்னு நான் நெருப்பை பற்ற வச்சுட்டு படுக்கலாம், பூச்சி வராதுன்னு பார்த்தா இந்த நெருப்புக்கு அதுக்கும் பூச்சி வந்து சுத்துதே. ஐயோ, கொசு புடுங்கி எடுக்குதே. தூங்கவும் முடியல, படுக்கவும் முடியல. ஐயோ, ஏசியவாது இருந்திருந்தா ஏசியை போட்டுட்டு தூங்கி இருக்கலாம். என் பொழப்பு இப்படி வந்து கிடக்குது. ஆனாலும் என்னால இதுக்கு மேல முடியாது அப்பா, முடியவே முடியாது. இப்படி என்னால வந்து இங்க உட்காரத்துக்கெல்லாம் முடியாது. உடனே ஏதாவது ஒரு பிளானை போட்டு வீட்டுக்குள்ள போகணும். அதுக்கப்புறமேட்டுக்கு என் அப்பாவையும் என் அம்மாவையும் உண்டுலன்னு ஆக்கணும்.
டேய் என்னடா அரவிந்து, இப்போ டான்ஸ் கீன்ஸ் பாடுவாங்கன்னு பார்த்தா பம்பு கிம்புன்னு வச்சுக்கிட்டு என்னடா இது, ஒண்ணுமே புரியலடா பாட்டெல்லாம். இதை பாக்குறதுக்காடா அம்புட்டு தூரத்துல இருந்து கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு கூட்டிக்கிட்டு வந்தாங்க.
அக்கா அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுக்கா, சொன்னீன்னு வச்சுக்க சாமி கண்ணை குத்திரு ராத்திரி.
என்னடா சொல்ற?
எங்க அம்மா சொல்லியிருக்குக்கா, இந்த மாதிரி சாமியெல்லாம் பழிச்சோம்னா ராத்திரி வந்து கண்ணை குத்தி போடுன்னு. எங்க ஊர்ல ஒரு அக்கா இருந்தாங்களாம், இப்படித்தான் சாமியெல்லாம் அது இதுன்னு சொன்னாங்களாம். ராத்திரி வந்து சாமி அப்படியே கண்ணை குத்தி அப்படியே கையோட எடுத்துக்கிட்டு வந்துருச்சாங்கக்கா.
ஆத்தாடி ஆத்தா, நான் கூட என்னமோ நினைச்சேன். இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கே, இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியலையே. எம்மா எம்மா, சும்மா மாடு கத்திக்கிட்டு என்ன இருக்கிற அம்மா உம்மான்னு சாமி தானே கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, வாய் முடிக்கிட்டு சாமியை கும்பிடுறி. எம்மா ஒரு நிமிஷம் கேளுமா சொல்றத. அவரு எட்டிக்கிட்டு மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா சாமியை கும்பிடு. பத்தாம் கிளாஸ் பரிச்சை எழுதி வச்சிருக்கா, எந்த லட்சணத்தினு தெரியல. நல்லபடியா மார்க் எடுக்கணும், பாஸ் ஆகணும் வேண்டிக்கிட்டு அங்க பாருடி. நானே ராத்திரி சாமி வந்து கண்ணை குத்த போதுன்னு இருக்கேன், இதுல வேற பத்தாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ்ன்னு எழுதுன எனக்கு தெரியாதா என்ன மார்க் வரும்னு. அம்மா தாயே, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுமா. ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஊரில் நாலு பேர் என் பிள்ளைய நாலு விதமாக பேசுகிற அளவுக்கு நடந்துக்கிட்டா. ஆனால் இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுனது தப்புன்னு புரிஞ்சு எங்களுக்காக மாறி இருக்கா. அவளுக்கு நீ தான் அத்தா நல்ல வழி காட்டணும். இந்த வருஷம் இப்படி இருக்கா, அடுத்த வருஷம் அவளும் நாலு பேர் மாதிரி கல்யாணம் முடிச்சு இந்த ஊராரே நல்லபடியாக பேசுகிற மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும். அத்தா நீ தான் துணையாக இருக்கணும் என் பிள்ளைக்கு. இவன் வேற முழுங்குற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். சாமி அங்கே இருக்கு, அங்கே பார்க்க வேண்டியதானே, இங்கே என்ன பார்வைன்னு தெரியல.
என்ன பார்க்காம இருக்க முடியலையா?
ஆத்தி, அம்மா வேற பக்கத்தில் உட்காந்துருக்கு, இவன் வேற டார்ச்சர் பிடிச்சவனா இருக்கிறான்.
ஏன் சாமி எம்புட்டு நான் தான் இப்படி பம்பையை அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க? இப்படி எல்லாம் பாடுனாலும் சாமி வராது. இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி சும்மா குத்து பட்டா இறக்குங்க, சாமி எப்படி இறங்கி வருதுன்னு மட்டும் பாருங்க.
எப்பா அப்படிலாம் பேசக்கூடாதியா. காலங்காலமா நம்ம சாமியை இப்படிதான் அழைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் தப்பா பேசக்கூடாது.
யோ மொட்டை, வந்தேன்னு வச்சுக்க, சைடுல இருக்க நான் முழு புடிங்கி எடுத்து போடுவேன். வாயை மூடிக்கிட்டு இரு.
நாலு பேர் இருக்காங்க வைக்கிறாங்கலாம் பார்க்க மாட்டான், அங்க வச்சு அசிங்கப்படுத்துவான். நமக்கு மட்டும் மரியாதையே இல்லாம போச்சு.
ம், இந்த பையன் எதுக்கு நம்மளையே பார்க்கறான்? ஒன்றும் புரியலையே. ம், நம்மள தான் பார்க்கறானா? இங்கிட்டு யாரும் இருக்க மாதிரியும் தெரியல, நம்மள தான் பார்க்கறானா?
மூஞ்ச பாரு மூஞ்ச, கண்ணு ரெண்டு இப்படி தோண்டி எடுத்துறணும்.
இங்கிட்ட யாரும் இருக்க மாதிரியே தெரியல, இவன் எதுக்கு நம்மளே பார்க்கறான்? ஷோ, பயமா இருக்கே.
ம் டே அண்ணா, டே அண்ணா, என்னடா நடக்குது இங்க?
ஆடு நடக்குது, மாடு நடக்குது, மனுஷன் கூட நடக்குது. இதுல என்னத்த போய் நடக்குதுன்னு கேக்குற?
குத்தி போடுவேன் பார்த்துக்க. ஏத்த வீட்டு பிள்ளை அங்கே உட்காந்துக்கிட்டு உன்னையே பார்க்குது, நீ என்னமோ ஏத்த வீட்டு பிள்ளையே பார்த்துக்கிட்டு இருக்க. சரியில்லடா, சரியில்லை, அப்பா கிட்ட சொல்லிவிடுவேன்.
அத்தாடி, இவ எங்கய்யா நம்ம பக்கத்துல உட்காந்தா? நான் கூட லேடிஸோட லேடிஸா அங்கிட்டு உட்காந்துருப்பான்னு பார்த்தா நம்ம கூடையில உட்காந்துருக்கா. இவங்க இது வீட்டுல போட்டு கொடுத்தா அவ்வளோதான், அவரு என்னை வச்சு அரு அருன்னு அறுத்து எடுத்துருவாரே. தங்கச்சிமா, அப்பெல்லாம் இல்லடா, உன் அண்ணனை நீ தப்பா நினைச்சுக்கிட்ட, நான் அங்கெல்லாம் பார்க்கலடா.
ஏ டே டே, நான் உன் கூட பிறந்தவடா, உன்னை பற்றி எனக்கு தெரியாது, நீ எவ்வளோ பெரிய கேப் மாதிரி மொல்ல மாதிரின்னு.
காவியா, என்ன கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு பழக்கம்?
அவனை பற்றி பேசும்போதெல்லாம் உன் காதில் கேட்காதுமா, ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா போதும், அது மட்டும் உன் காதில் விழுகும்.
வாங்கினியா வாங்கினியா, இதுக்கு தான் எங்ககிட்ட எல்லாம் சீண்டக்கூடாது சரியா? சின்ன பிள்ளையா பம்பரமா சுத்திக்கிட்டா அப்படியே இருக்கணும். அதை விட்டு விட்டு எங்க மேல ஏறி சுத்தணும்னு பார்த்தா அம்பிட்டு தான் தங்கு வரும், அந்த போயிடும்.
கோயிலுன்னு பாக்குறேன் இல்லைன்னு வச்சுக்க, வெள்ளக்கமத்தை எடுத்து ரெண்டு பேத்துக்கு வெளியே எடுத்து வாயை மூடிக்கிட்டு இருங்க.
இவ தான் நோண்டிக்கிட்டே இருக்கா.
ரெண்டு பேரும் நல்லா ஒத்த வாங்க போறீங்க. ஆளாளுக்கு ஒரு மூலையில உட்காருங்கன்னு அதுக்கு தான் சொன்னேன். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா இங்க அடக்க முடியல. சின்ன பிள்ளைங்க தானே, எது தப்பல பாரு எப்படி சமத்தா இருக்குதுங்க. நீங்களும் தான் இருக்கீங்க. வளத எரும மாடுங்களா, எரும மாடுங்களா கழுதைங்க. ரெண்டு பேரும் ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு இருங்க, இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்புங்க. உங்க அப்பா வேற போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு, என்ன வரலையா வரலையான்னு. எடுத்து ரெண்டு பேரும் கிளம்புங்க.
இல்லம்மா, அமைதியா இருந்துக்கிறோம்.
பையன்றதுனால இவன் சொல்றதை மட்டும் தான் கேட்குது, நான் சொல்றதை மட்டும் நம்ப மாட்டேன்னு கேட்கவே மாட்டேங்குது.
சபா பாப்பா, உங்க உடுக்கையும் உங்க பாட்டையும் கொஞ்ச நேரம் நிறுத்துங்க. இப்ப எப்படி சாமி இறங்குதுன்னு பாருங்க. இந்த பாட்டை போடுறேன் கேளுங்க.
என்னமுதா உன் புருஷன் ஏத்திட்டு வந்து பட்டையோட உட்காந்துட்டதோ? யோ, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? வாயை வச்சுட்டு கம்முனு இரியா, நாலு பேர் பார்த்து சிரிக்க போறாங்க.
ஐயே வாய் மூட்டி இருடி. சும்மா அந்த ஆளு உடுக்கைய வச்சுக்கிட்டு சொன்னதையே சொல்லி இருபத்தி நாலு மணி சொல்லிக்கிட்டு இருக்குது. கம்மன் இரு. இப்ப பாடுறேன் பாரு பாட்டு. எப்படியாப்பட்ட ஆத்தாவும் இப்ப மழை இறங்கல பாரு என்ன நடக்குதுன்னு. போடுறேன் பாட்டை. ஆ மோரண்டு புட்டிக்காத முண்டக்க கண்ணி எம்மா எம்மா, கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்திய நீ காட்டாத காளி தேவி அம்மா, நான் ஆத்தி வச்ச கூல நீ மூக்கு முட்டை குடிச்ச, நான் ஊத்தி வச்ச கூல நீ நாக்கு ருசிக்க குடிச்ச, ஏ பத்தினிய சுத்தினிய வாடியம்மா வாடியம்மா நீ வாடியம்மா, ஏ வாடியம்மா வாடியம்மா வாடியம்மா.
ஏ
ஏன் அமுதா, உன் புருஷன் பாடின மாதிரி சாமியே வந்துருச்சடி.
பாட்டுனா இப்படி பாடணும், அதை விட்டு விட்டு பாருங்க பாட்டு.
மா தாயே ஈஸ்வரி வாமா, இந்த பிள்ளைங்க உங்களை நம்பிதானம்மா இந்த திருவிழாவை நடத்துது. ஏமா எங்களை இம்புட்டு நேரம் காக்க வச்சுட்ட? நாங்க செஞ்சதுல எதுவும் குத்தம் குறை இருக்கா ஆத்தா? நீதான் ஆத்தா சொல்லணும்.
இல்லையா, என் மனசு குளிந்து போய் தான் நான் இங்க வந்திருக்கேன். திருவிழால எந்த குறையும் வராதியா, எந்த குறையும் வராது.
உன் பிள்ளைங்க உன்னை நம்பிதான் இந்த திருவிழாவே நடத்துது. எந்த சண்டை சச்சரவும் இல்லாம நீதாம்மா நடத்தி கொடுக்கணும்.
என் பிள்ளைங்களுக்கு மழைன்னு வெயிலுன்னு எந்த பிரச்சனையும் வந்தாலும் இந்த ஆத்தா நான் காத்திருப்பையா, நான் காத்திருப்பேன்.
பிள்ளைங்க ஒரு பொருளை மறைச்சு வச்சிருக்கோம், என்னன்னு சொல்லு.
நீ ஒளிச்சு வச்சது கனியா? கனி.
காவியா, அது எப்படி அவங்களுக்கு தெரியும்?
அது எனக்குமே இன்ன வரைக்கும் தெரியாது.
அப்புறம் எப்படி? என்னால நம்பவே முடியல.
அதெல்லாம் அப்படிதான், உங்களுக்கு போக போக தெரியும். என்னப்பா நான் சொன்னது சரியா?
அத்தா நீ சொன்னது சரிதான் அத்தா, சரிதான். கனியதையா மறைச்சு வச்சிருந்தோம் அத்தா. அப்புறம் சத்தி கரகம் யாரு தூக்குறது? கரக தூக்குறவழி நீயே குறிச்சு விடு. அத்தாடி நம்ம பக்கம் ஆத்தா திரும்புது. ஐயோ இங்க இருந்து மாட்டினோம் அவ்வளவுதான், நம்மள சக்க புடிஞ்சிருவாங்க. எஸ்கேப் ஆயிருவோம்.
என்னடி அக்கா உன் புருஷன் பக்கத்துல போகுது.
எப்பா இந்த வருஷம் நீ தான் சத்தியகிரகம் தூக்கணும்.
ஆத்தா உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? உன்னை அழைச்சது ஒரு தப்பா, பாட்டு பாடி அழைச்சது ஒரு தப்பா, இப்படி போய் கோத்து விடுறிய. எனக்கு ஒரு நாள் வாயில வைக்கலினாலும் கையும் காலும் கிடு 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 கிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிடும். இதுல எப்படி ஒரு வாரம் நான் வாயை கடிச்சு பல்ல கடிச்சு இருக்க போறேன்னு தெரியலையே.
என்னப்பா சரியா?
சரிதான் அத்தாயா, சரிதான் சரிதான். சந்தோஷம் சந்தோஷம்.
உனக்கு சந்தோஷையா? எனக்கு துக்கம், தொண்டைக்கு அடைக்குது.
அப்பாடா, நான் கூட எப்படா திருவிழா நேரத்துல குடிச்சுக்கிட்டு சண்டையை கிண்டையை போட்டுக்கிட்டு திரிவானோ என்னமோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, கடவுள் காப்பாத்திருச்சு. இனி ஒரு வாரத்துக்கு கோயிலே கதின்னு வீட்டுக்கு வராம இருக்க வேண்டியதான் அந்த மனுஷன். இப்பதான் நிம்மதியா இருக்கு.
அட பாவி சாமி, உனக்கு நான் என்ன பாவம் பண்ணுனேன் இப்படி போய் கோத்து விட்டுருக்கியே? ஐயோ இப்ப என்ன பண்றது, தலையெல்லாம் சுத்துது ஆண்டவா.
ஐயரே, அப்படியே நாளைக்கு தீர்த்த குடம் எடுக்கணும். எப்ப எடுக்கிறது என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்க. அத்தா உன்னையே இருக்க பிள்ளைங்க உனக்காக தீர்த்த வாரத்துக்கு தீர்த்த குடம் எடுக்க போறோம். எப்ப எடுக்கிறது?
காலையில எட்டு மணிக்கு எடுங்கய்யா, எட்டு மணிக்கு எடுங்க.
ஏம்மா திருநீரை வைப்போம்மா, பொண்ணை வந்து புடிங்கம்மா வாங்க.
என்னை விடு, என்னை விடு. சாமி சாமி ஒரு நிமிஷம் இருங்க சாமி, இருங்க. ஏன் இப்படி ஆடுறீங்க? இருங்க சாமி, இருங்க.
ஏம்மா இத்தனை நாள் கழிச்சு இப்பதாம்மா ஆத்தா வந்திருக்கு, அதனால விடுங்க, நல்லா விளையாடட்டும்.
ம்.
ஆத்தாடி, மழை வர ஆரம்பிச்சிச்சு. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஆத்தாடி, இன்ன வரைக்கும் மழையை காணோம்னு நினைச்சேன். இந்த மழை வந்துருச்சுல. எந்திரிங்கம்மா எந்திரிங்கம்மா.